சூப்பர் ஸ்டார் ரஜினி குறித்து ரம்பா கூறிய கருத்தால் தற்போது ரம்பாவிடம்_அத்துமீறிய_ரஜினி என்ற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. நடிகை ரம்பா அண்மையில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியில் அருணாச்சலம் படம் குறித்த சம்பவங்களை பகிர்ந்திருந்தார். அதில் பேசிய ரம்பா, அருணாச்சலம் படப்பிடிப்பிற்கு வட இந்திய நடிகர்களாக இருக்கும் salman khan மற்றும் shahrukh khan இருவரும் வந்தபோது அவர்களை கட்டிப்பிடித்து வரவேற்றிருந்தேன். இதை பார்த்த ரஜினி சார், வட இந்தியாவிலிருந்து வருபவர்களை hug செய்து நன்றாக பேசுகிறீர்கள், ஆனால் தென்னிந்தியர்களை பார்த்தால் கேவலமாக இருக்கா? குட் மார்னிங் ஹாய் மட்டும் சொல்லிவிட்டு ஓரமாக சென்று புத்தகம் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என தன்னிடம் ரஜினி சார் கிண்டலாக கேட்டார். அவர் இவ்வளவு ஜாலியாக பேசுவார் என்பதே எனக்கு தெரியாது. அந்த படப்பிடிப்பின் போது மிகவும் ஜாலியாக பேசியிருந்தார் என ரம்பா கூறினார். மேலும் பேசிய ரம்பா, அருணாச்சலம் படப்பிடிப்பின் போது ஒரு முறை திடீரென விளக்குகள் அணைந்துவிட்டது. அப்போது தன்னை யாரோ பின்னாலிருந்து தட்டுவது போல உணர்ந்தேன். உடனே கத்திவிட்டேன். லைட் ஆன் ஆனவுடன் தனது தோள்பட்டையை தட்டியது யார் என ரஜினி சார் ஒரு பஞ்சாயத்து டிராமா போட்டார். ஆனால் அவர்தான் என்னை தட்டினார். அப்படிதான் எப்போதுமே விளையாடி கொண்டிருப்பார் என்று கூறியிருந்தார். இந்த வீடியோவை பார்த்த நெட்டிசன்கள் பலரும் ரஜினியை திட்டி தீர்த்து வருகின்றனர். மேலும் இந்த வீடியோவை ரம்பாவிடம்_அத்துமீறிய_ரஜினி என்ற ஹேஷ்டேக்குடன் பகிர்ந்து வருகின்றனர்.